kadaga rasi யில் பிறந்த பெண்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களும் பரிகாரங்களும். கருணை மனமும் இரக்க சுபாவமும் உடைய நீங்கள் சிவந்த மேனியும் அங்க லட்சணங்களும் கொண்டு வசீகரமான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். சிறந்த அறிவுத்திறன் கொண்ட சிந்தனையாளர்களாகவும் கற்பனா சக்தி மிகுந்தவர்களாகவும் விளங்குவீர்கள். தேசபக்தியும் தெய்வ பக்தியும் எப்பொழுதும் உங்களிடம் அதிகமாக இருக்கும். நுண்ணறிவு மிக்க மனோதத்துவம் சம்பந்தமானவற்றில் திறமை பெற்று காணப்படுவீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தீவிர சிந்தனைக்கு பின்னே முடிவெடுக்கும் குணம் பெற்றிருப்பீர்கள். கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் கல்லூரி பேராசிரியராகவும் பத்திரிகை துறையில் பிரசித்தி பெற்ற ஆசிரியராகவும் திகழும் வல்லமை உங்களுக்கு உண்டு. நுண்கலைகளாகிய இசை, ஓவியம், கவிதை, சிற்பம், பேச்சு, கதை, கட்டுரை எழுதுதல் போன்றவற்றில் அதிக ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டிருப்பீர்கள். பூமி சம்பந்த விஷயங்களிலும் கட்டிடக்கலை தொடர்புடைய தொழிலிலும் ஆர்வமுடைய நீங்கள் சிறந்த இன்ஜினியர்களாகவும் கட்டிடக்கலை நிபுணராகவும் பிரகாசிக்க முடியும். பொதுமக்களிடத்தில் அதிக செல்வாக்கும் பிறர் துன்பங்களைக் கண்டு இரங்கும் கருணை மனமும் உடைய நீங்கள் பிறருக்கு உதவுவதில் அலாதி விருப்பம் கொண்டிருப்பீர்கள். சூரியன், குரு, செவ்வாய், சந்திரன் ஆகியோர் உங்களுக்கு உன்னதமான யோகங்களை வழங்குவார்கள். இதர கிரகங்களின் அனுகூலம் இருக்குமானால் சகலவித சம்பத்துக்களுடனும் வீடு, நிலம், வண்டி, வாகனம், பணியாட்களுடனும் நீண்ட நாட்கள் திடகாத்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு பிறவியிலேயே உண்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் 2, 3, 9, 11, 12, 20, 21, 29, 30. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ பராசக்தி, ஸ்ரீ மகாலட்சுமி. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்டக்கல் முத்து. இப்பொழுது kadaga rasi யில் பிறந்த பெண்களுக்கான விசேஷ பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கலாம். வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபமிட்டு மஞ்சள் நிற வஸ்திரமும் மஞ்சள் வண்ண மலர் மாலையும் அணிவித்து கொண்டை கடலை சுண்டலும் தேங்காய், வெல்லம், கடலைப்பருப்பு கலந்த போலியும் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபாடு செய்வது சிறந்த பலன்களை அளிக்கும். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு கருநீல வஸ்திரமும் கருநீல சங்கு மலர் மாலையும் அணிவித்து எள் உருண்டை, எள் அன்னம் நிவேதனம் செய்து விநியோகித்து வழிபாடு செய்வது நல்ல பலன் தரும். ஞாயிற்றுக்கிழமையில் விநாயகப் பெருமானுக்கு நெய் தீபமிட்டு சிவப்பு வஸ்திரமும் அருகம்புல் மாலையும் அணிவித்து கொழுக்கட்டையும் அவல், பொரி, கடலை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபாடு செய்வது சிறந்த பலன்களை அளிக்கும். சனிக்கிழமையில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சிவப்பு வஸ்திரமும் துளசி மாலையும் அணிவித்து புளியோதரை நிவேதனம் செய்து வழங்கி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு வழங்கும்.